தமிழ் சினிமாவில பலருக்கும் தெரிந்த விஷயம், நடிகர் விஜய்க்கு நெருங்கிய நண்பர் என்றால் சஞ்சீவ், ஸ்ரீதர் உள்ளிட்ட ஆறு பேரும் தான். அவருடன் தான் அதிக நேரங்களை செலவிடுவார் என்று அதிக முறை பேட்டியில் அவரது தாயார் சோபா சந்திரசேகர் கூறியிருக்கிறார். நடிகர் சஞ்சீவ் ஆரம்ப காலகட்டத்தில் விஜயுடன் ஒரு சில திரைப்படங்களில் நடித்திருக்கின்றார். பின்னர் தமிழில் சீரியல்களில் பிரபல நடிகராக வலம் வந்தவர். இவர் நடிப்பில் வெளிவந்த thirumathi selvam serial இன்றளவும் பலரின் ஃபேவரட் சீரியலாக உள்ளது. தற்போது சன் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் லக்ஷ்மி என்ற சீரியலில் நடித்து வருகின்றார். அது மட்டுமில்லாமல் வானத்தை போல சீரியலில் போலீஸ் அதிகாரி கதாபாத்திரத்திலும் நடித்து வருகின்றார். இப்படி சீரியல்களில் பிஸியாக நடித்து வரும் இவர் ஒரு பேட்டியில் நடிகர் விஜய் குறித்து சில விஷயங்களை பகிர்ந்துள்ளார். விஜயின் நெருங்கிய நண்பராக இருக்கும் நீங்கள் ஏன் விஜயுடன் நடிப்பதில்லை என்ற கேள்வியும் கேட்கப்பட்டது. அதற்கு பதிலளித்த சஞ்சீவ், நாங்கள் ஆறு நண்பர்கள் இருக்கிறோம், எங்களுக்குள் ஒரு பாலிசி இருக்கின்றது. இத்தனை ஆண்டுகளாக அதை நாங்கள் தொடர்ந்து கடைபிடித்து வருகிறோம். எங்களோட வேலை ரீதியா யாரும் யாரையுமே டிஸ்டர்ப் பண்றது கிடையாது. அவரவர் வேலையில நடக்கும் விஷயங்களை பற்றி மட்டும்தான் நாங்க பேசுவோம். ப்ரொஃபஷனலா யாரும் யார்கிட்டையும் வந்து நிக்க கூடாது. அதனை தவிர்த்து உன் படத்துல எனக்கு வாய்ப்பு கொடுன்னு யாரு கேட்டாலும் அதுக்கும் நாங்க ஒத்துக்க மாட்டோம். அது மட்டும் இல்லாமல் விஜய்க்கு நான் ஒரு கதை வைத்திருக்கிறேன், நீங்கள் சிபாரிசு செய்யுங்கள் என்று சொன்னாலும் அதையும் நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு சஞ்சீவ் அந்த பேட்டியில சொல்லியிருக்காரு.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.